ஹலோ ஃப்ரெண்ட்ஸ், வாங்க இன்றைக்கி ஆத்தூர் மிளகு கறி எப்படி செய்யலான்னு பார்க்கலாம். அதற்கு தேவையான பொருட்கள் என்னென்னு பார்க்கலாம். மிளகு 2 ஸ்பூன், சீரகம் 1 ஸ்பூன், சோம்பு அரை ஸ்பூன், வரமிளகாய் ஒரு 4, தனியா 1 ஸ்பூன், பட்டை சிறிதளவு, ஏலக்காய் 1, கிராம்பு 3. இது எல்லாமே நாம் மிக்சியில் போட்டு அரைச்சி எடுத்துக்கலாம் ஃப்ரெண்ட்ஸ். இந்த மாதிரி மிக்சி ஜாரில் போட்டு நாம் அரைச்சி எடுத்துக்கலாம். இந்த மாதிரி பவுடர் பண்ணிக்கோங்க ஃப்ரெண்ட்ஸ். இதை வந்து ஒரு தட்டில் நாம் மாற்றிக்கலாம். இப்போது அதே ஜாரில் வந்து தேங்காய் சிறிதளவும் முந்திரி ஒரு 5 சேர்த்துக்கலாம் ஃப்ரெண்ட்ஸ். முந்திரி வேணுன்றவங்க சேர்த்துக்கோங்க, வேணான்னாலும் ஸ்கிப் பண்ணிக்கலாம். அதே துருவன தேங்காவாக இருந்தால் 2 ஸ்பூன் சேர்த்துக்கோங்க ஃப்ரெண்ட்ஸ். சேர்த்து நைஸாக அரைச்சி எடுத்துக்கோங்க. கொஞ்சமாக தண்ணி ஊற்றி நைஸாக அரைச்சிக்கோங்க ஃப்ரெண்ட்ஸ். இந்த மாதிரி நைஸாக அரைச்சி எடுத்துக்கோங்க. இப்போ இதை ஒரு பக்கம் எடுத்து வச்சுருங்க ஃப்ரெண்ட்ஸ். இப்போது ஒரு பெரிய வெங்காயம் எடுத்து இந்த மாதிரி சின்ன சின்னதாக கட் பண்ணி எடுத்துக்கோங்க. மீடியம் சைஸ் தக்காளி ரெண்டும் இந்த மாதிரி சின்னதாக கட் பண்ணி எடுத்துக்கோங்க ஃப்ரெண்ட்ஸ். இப்போது நான் 1/4 கிலோ மட்டன் எடுத்து வச்சுருக்கேன். இப்போ இந்த மட்டன்லேயே நாம் வெங்காயம் தக்காளி எல்லாம் சேர்த்துக்கலாம். இப்போ அரைச்சி வச்சுருக்கிற தேங்காய் விழுதையும் நாம் சேர்த்துக்கலாம். அதிலேயே நம்ம அரைச்சி வச்சுருக்கிற மிளகு சீரகம் பொடியை கூட சேர்த்துக்கலாம். இப்போ இதுலேயே வந்து நாம் தயிர் சேர்த்துக்கலாம் ஃப்ரெண்ட்ஸ். தயிர் 1 ஸ்பூன், இஞ்சி பூண்டு விழுது 1 ஸ்பூன் சேர்த்துக்கலாம். இஞ்சி பூண்டு விழுது 1 ஸ்பூன். இப்போ இதுலேயே மஞ்சத்தூள் ஒரு அரை ஸ்பூன் சேர்த்துக்கலாம் ஃப்ரெண்ட்ஸ். அதிலேயே உப்பு சேர்த்துக்கலாம், கல் உப்பு சேர்த்துக்கலாம். நீங்கள் தூள் உப்புன்னா கூட தூள் உப்பு கூட சேர்த்துக்கலாம். எல்லாம் சேர்த்து நல்லா கலக்கி விட்டுருங்க, நல்லா பிசிறி விட்டுருங்க ஃப்ரெண்ட்ஸ். இந்த மாதிரி நல்லா கலக்கி விட்டுருங்க. இப்போது அடுப்பு பற்ற வச்சு ஒரு கடாய் வச்சுக்கோங்க ஃப்ரெண்ட்ஸ். கடாய் இல்லாக்கிட்டு ஒரு குக்கர் வச்சுக்கோங்க ஃப்ரெண்ட்ஸ். இப்போ அந்த குக்கரில் ஒரு 2 ஸ்பூன் எண்ணெய் ஊற்றிட்டு ஒரு அரை ஸ்பூன் சோம்பு சேர்த்துக்கோங்க. சோம்பு வெடிக்கிறதுக்குள்ளே இதையும் நாம் நல்லா கலந்துட்டு இந்த சோம்பு வெடித்த பிறகு அதில் நாம் சேர்த்துக்கலாம். இப்போ சோம்பும் வெடிச்சிருச்சு ஃப்ரெண்ட்ஸ். இப்போ இது நாம் கலக்கி வச்சுருக்கிற மட்டனை இதில் நாம் சேர்த்துக்கலாம். நாம் எல்லாத்தையும் போட்டுட்டு அந்த பாத்திரத்துலேயே கொஞ்சமாக தண்ணி ஊற்றி அலசி அந்த தண்ணியும் இந்த மட்டனோடு சேர்த்துக்கலாம் ஃப்ரெண்ட்ஸ்.
இப்போ நல்லா கலக்கி விட்டுருங்க. இதில் உப்பு காரம் பத்தலைன்னா கூட கொஞ்சம் உப்பு காரம் நீங்கள் மிளகாத்தூளும் சேர்த்துக்கலாம். இப்போ ஒரு மூடி போட்டு மூடி வச்சிடலாம் ஃப்ரெண்ட்ஸ். நீங்கள் மட்டனை எத்தனை விசில் விட்டு வேக வைக்கிறீங்களோ அந்த அளவு விசில் விட்டு வேக வச்சுக்கோங்க. இப்போது மட்டன் நல்லா வெந்துடுச்சு ஃப்ரெண்ட்ஸ். நான் வந்து 5 விசில் தான் விட்டுருக்கேன் ஃப்ரெண்ட்ஸ். இப்போ உங்களுக்காக இந்த ஒரு மட்டனை எடுத்து காமிக்கிறேன் ஃப்ரெண்ட்ஸ். எந்த அளவு வெந்திருக்குன்னு பாருங்கள். நல்லா வெந்துட்டுருக்கு ஃப்ரெண்ட்ஸ். இப்போது இதை நல்லா கலக்கி விட்டுருங்க. நல்லா கலக்கி விட்டுட்டு திரும்பி நாம் அடுப்பில் ஒரு 5 நிமிஷம் கொதிக்க விடலாம் ஃப்ரெண்ட்ஸ். இந்த மாதிரி நல்லா கொதிக்க விட்டுருங்க. இது இட்லி தோசைக்குன்னா இந்த அளவு தண்ணி இந்த அளவு இருந்தால் போதும். அதே வந்து நீங்கள் சப்பாத்தி பூரிக்குன்னா இன்னும் கொஞ்சம் கெட்டியாக நீங்கள் தண்ணி கொஞ்சம் குறையிற வரையிலும் வச்சுக்கலாம். இப்போ நாம் இதுலேயே கொத்தமல்லி தலையை தூவிடலாம் ஃப்ரெண்ட்ஸ். தூவிட்டு நல்லா கலக்கி விட்டுருங்க. நல்லா கலக்கி விட்டுருங்க ஃப்ரெண்ட்ஸ். அவ்வளோதான். இப்போது நாம் அடுப்பை நிறுத்திடலாம். நிறுத்திட்டு ஒரு பாத்திரத்துக்கு நாம் மாற்றிக்கலாம். நீங்களும் இதே மாதிரி செஞ்சு பாருங்கள் ஃப்ரெண்ட்ஸ். செஞ்சு பார்த்துட்டு கமெண்ட் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள், லைக் பண்ணுங்கள் ஃப்ரெண்ட்ஸ். அவ்வளோதான் ஃப்ரெண்ட்ஸ். சுவையான ஆத்தூர் மிளகு கறி ரெடி. செஞ்சு பார்த்துட்டு கமெண்ட் பண்ணுங்கள் ஃப்ரெண்ட்ஸ். நன்றி, வணக்கம்.